2024 ரிலீஸ் ஆன Bramayugam படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்கிறது ராகுல் சதாசிவன். இந்த படத்தில் மம்முட்டி ஒரு வில்லனாக தான் வர்றாப்புல. இந்த படத்தில் மொத்தமே 3 பேர் தான், 3 நபர்கள் தான் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, ஹீரோ தனது நண்பனுடன் ஒரு காட்டுக்குள்ளே வந்துட்டு மாட்டிக்கிறான். இப்போ என்ன நடக்குதுன்னா, அவங்க 2 பேருமே அவங்களுடைய ஊருக்கு போகிறதுக்காண்டி பாதையை நோக்கி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த காட்டுக்குள்ளே ஒரு மோகினி பேய் வந்துடுது. வந்தவன அப்புறம் நம்ம ஹீரோவோட நண்பனை வந்துட்டு தூக்கிடுது. அவன் பார்த்து மிரண்டு போயிட்டான். அவன் என்ன பண்ணுறான்னா, காட்டுக்குள்ளே அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கான், பயந்து ஓடிக்கிட்டே இருக்கான், உயிரை கையில் பிடிச்சிட்டு ஓடிக்கிட்டே இருக்கான். அந்த காட்டுக்குள்ளே ஒரு பாழடைஞ்ச ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளே அவன் வந்துடுறான். அந்த வீடு ஒரு என்னென்னா ரொம்ப மோசமாக இருக்கும். அந்த வீடு வந்துட்டு ரொம்ப ஒரு பாழடைஞ்ச வீடுன்னு சொல்லலாம். அந்த வீட்டுக்கு முன்னாடி அவன் அப்படியே சுற்றி பார்க்குறான். சுற்றி பார்க்கறதுக்கு அப்புறமா அங்கே ஒருத்தவன் இருக்கான். அவன் அந்த வீட்டோடைய சமையல்காரன். அவன் சொல்கிறான், நீ ஏன் இங்கே வந்த அப்படின்னு கேட்குறான். உடனே அவன் சொல்கிறான், நான் வழி மாறிக்கிட்டு வந்துட்டேன், நான் எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது, ஏதாச்சும் சாப்பிட இருக்கா அப்படின்னு கேட்குறான். உடனே அவன் சொல்கிறான், இங்கெல்லாம் நிற்க வேணாம், முதல் கிளம்பி போயிரு அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்போ அந்த பாழடைஞ்ச வீட்டிலேருந்து ஒரு பெரியவர் வர்றார். அவருக்கு ஒரு 70 வயசு இருக்கும். அவர் வர்றாப்புல. அவர் வந்ததுக்கப்புறமா அவர் சொல்கிறாரு, நீ எங்கள் கூட சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உனக்கு நான் தங்குறதுக்கு இடமும் கொடுக்குறேன், சாப்பிட்றதுக்கு உனக்கு உணவும் கொடுக்குறேன், நீ இங்கேயே இருந்துரு அப்படின்னு சொல்கிறான். உடனே அவன் சொல்கிறான், முதல் சம்மதிக்கிறான். அப்புறமா கொஞ்ச நாளுக்கு அப்புறமா சொல்கிறான், நான் வீட்டுக்கு போகணுன்னு சொல்கிறான். உடனே அதுக்கு அந்த பெரியவர் சொல்கிறாப்புல, சரி நீ வீட்டுக்கு போகணும்னா நீ என் கூட விளையாடணும் அப்படின்னு சொல்கிறான். விளையாடணுமா? ஆமாம், என் கூட விளையாடணும்னு சொல்லிட்டு அவங்க விளையாட ஆரம்பிக்கிறாங்க. பகடக்காயை விட்டு உருட்டி உருட்டி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பெரியவர் சொல்கிறாரு, நீ தோத்துட்டேன்னா நான் சொல்கிறதா நீ கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாப்புல. உடனே அவனும் அதுக்கு சம்மதிக்கிறான். லாஸ்ட்டாக அவன் தோக்குறான். அதுக்கு அந்த பெரியவர் சொல்கிறாப்புல, நீ வந்துட்டு நான் சொன்னாதான் நீ உன்னோட ஊருக்கு போகணும், அது வரைக்கும் நீ இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அப்புறமா என்ன நடக்குதுன்னா, அந்த பெரியவர் வந்துட்டு நம்ம ஹீரோ வந்து வசியம் படுத்திடுறாப்புல. வசியம் பண்ணதுக்கப்புறமா அவன், அதாவது நம்ம ஹீரோ வந்துட்டு அவனுடைய பேரை அவன் மறந்து போயிடுறான். அவன் யாருங்கிறத மறந்து போயிடுறான். அவன் ஊர் என்னன்னு மறந்து போயிடுறான். எல்லாத்தையுமே அவன் மறந்து போயிடுறான்.
ஒரு புது மனிதனாக தான் அந்த அந்த வீட்டில் வந்து அவன் இருக்கான். அந்த சமையல்காரன் தான் அந்த பெரியவரை பற்றிலாம் சொல்கிறார். அவர் பெரிய ஒரு மந்திரவாதி, அவர் வந்துட்டு மனுஷனே கிடையாது. அவருடைய உயிர் வந்துட்டு இந்த வீட்டோடைய கீழ்ப்பகுதியில் ஒரு மர்ம அறையில் ஒரு விளக்கு ரூபத்தில் அது ஒரு தீயாக எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த தீயை அணைச்சிட்டோம்னா அவரை அழிக்கிறது வந்துட்டு ரொம்ப ஈஸி அப்படின்னு இவங்க ரெண்டு பேருமே பிளான் பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே பிளான் பண்ணி அந்த தீயை அணைக்கணும்னு பார்க்குறாங்க. அப்புறமா அந்த பெரியவரை வந்துட்டு, அதாவது மரணமே இல்லாத அந்த ஆளை வந்துட்டு இவங்க அழிச்சாங்களா இல்லையா, அப்புறமா அந்த இடத்த விட்டு இவங்க தப்பிச்சாங்களா இல்லையா, அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமானு கேட்டிங்கன்னா இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படம் தான். உங்களுக்கு நேரம் போகிறதே தெரியாது. எந்த ஒரு இடத்துலையும் வந்துட்டு உங்களுக்கு போர் அடிக்காது. என்ன கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரிக்கு இருக்கும். இது வந்துட்டு ஒரு மலையாள படம் தான், முழுக்க முழுக்க ஒரு மலையாள படம் தான். மலையாள படம் எப்போவுமே வந்துட்டு நமக்கு நல்லா விறுவிறுப்பாக அப்படிலாம் போகாது. அவங்க வந்துட்டு கதைக்கு வந்துட்டு முக்கியத்துவம் கொடுத்து தான் அவங்க எந்த எந்த ஒரு படத்தையுமே எடுப்பாங்க. அதனால் படம் வந்துட்டு கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும். ஆனால் லாஸ்ட்டில் அவங்க படத்தை விறுவிறுன்னு கொண்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இந்த படம் வந்துட்டு ஒரு சூப்பரான படம். அதே மாதிரிக்கே இந்த படத்தோடைய லொக்கேஷனாக இருக்கட்டும், அந்த செட்டிங்ஸாக ஆகட்டும், இதெல்லாம் ஒரு பழைய காலகட்டத்தில் நடக்கிற ஒரு படம்னால தான் இந்த படத்தை வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து எடுத்திருக்காங்க. அதே மாதிரிக்கு அந்த லொக்கேஷன்லாம் வேறு லெவலு. அதே மாதிரிக்கு இந்த படத்தில் நடித்த மம்முட்டியை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். ஏன்னா மம்முட்டி வந்துட்டு அவர் வில்லன் ரோலில் தான் நம்ம நடிச்சிருக்காரு. அவ்வளோ அப்படியே மிரட்டி எடுத்திருக்காப்புல. அவர் வர்ற ஒவ்வொரு சீனும் அப்படியே மிரட்டி எடுத்திருக்காப்புல. அதே மாதிரிக்கு மம்முட்டிக்கு ஈக்குவலாக நடிக்கணும்னு தான் இந்த ரெண்டு நடிகர்கள், மம்முட்டி கூட ஒரு ரெண்டு நடிகர்கள் இருக்காங்க, அவங்களும் போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது இந்த படம் வந்துட்டு. அது நடிகர்களுக்கான தேர்வு வந்துட்டு பர்ஃபெக்டாக பொருந்தி இருக்குது இந்த படத்தில். அதே மாதிரிக்கு மியூசிக்கை பற்றி சொல்லியே ஆகணும். மியூசிக்கெலாம் அந்த ஒவ்வொரு சீனுக்கும் அதாவது 100க்கு 100% வந்து மியூசிக் அப்படியே பொருந்தி இருக்குது. இந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா பொருந்தி பர்ஃபெக்டாக பொருந்தி இருக்குது. பிஜிஎம் ஆகட்டும், ரொம்ப அற்புதமான ஒரு படம். இந்த படத்தை வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த படத்தை யாரெல்லாம் பார்த்தீங்களோ அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். படம் பார்க்காதவங்க படம் பார்த்துட்டு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.